இயற்கையின் அழகை ரசித்து கொண்டே செட்டிநாட்டின் பாரம்பரிய பேச்சை கேட்போமா? அப்பத்தாவின் பயணத்தில் அழகான கரும்பு தோட்டத்தில் லாங் டிரைவிங்கில் ஹரே ராமா ஹரே கிருஷ்ணா ஹரே ராமா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே. வாங்க, இப்போத்தான் வந்தீகளா?
இன்னும் ஃபுல்லாக மஞ்சளோ.
நல்லா இருக்கீங்களா? பிள்ளையெல்லாம் சும்மா இருக்கா? நான் அங்கனே நினச்சிக்கின்னு இருந்தேன், என்னடா காலையில் காக்கா கத்துதேன்னு. அப்போவே தெரியும் நீங்கள் வரப்போறியன்னு தெரியும். வாங்க இருங்க. காப்பி சாப்பிட்றீங்களா? அந்த காப்பியை போட்டு கொண்டுக்கின்னு வாரேன். அண்ணம்டி எப்படி இருக்காக? ஐத்தியாண்டியை கேட்டேன்னு சொல்லுங்கள். ஊருக்கு போனால் மாமியா ஞாபகமாகவே இருக்குது. அவங்க ரோட்டுக்கு வந்து பூ வாங்கி தருவாங்க.
கரும்பை பற்றி வீட்டில் போய் சைலண்டில் போட்டு கரும்பை பற்றி டாக் இருக்கணும்.
அப்புறம் எங்கள் அப்பத்தாவை பார்க்க போகையில் ரொட்டி கட்டு வாங்கி தருவாங்க.
இல்லை ஏதாவது ஒரு நல்ல ஒரு
வீட்டில் பலகாரம் பண்ணுனா இந்திரா நீ பசி பொறுக்க மாட்ட சாப்பிடு அப்படின்னு சாப்பிட சொல்லுவாங்க.
கதை சொல்லணும்.
ரொம்ப அன்பாக இருப்பாங்க. நம்ம வந்து என்ன ஒரே குடும்பமாக ஒன்றா நல்லா இருக்கையில் எம்புட்டு நல்லா இருக்குது. ஒத்தையில் இருந்தால் நமக்கு எதையாவது நினச்சிக்கின்னு நம்ம மாடு அசை போடுற மாதிரி போட்டுக்கின்னு இருப்போம்.
கிட்டத்தட்ட எவ்வளவு ஒரு என்ன சொல்கிறது, நூறு ஏக்கராக்கு மேலேயே போட்டிருக்காங்க.
எங்கேயாவது விதைச்சா தானே எங்கேயாவது அறுவடை படலாம்.
ஊர் இருக்கும். ஆனால் எல்லாத்தையும் கணக்கு போடையில கூட வரும்.
அவங்க கல்யாணம் பேசிக்கிட்டேன்னு சொல்லிக்கிட்டாங்க.
ஆ ஆத்தாடி,
என்ன தோது கொடுக்குறாங்கன்னு தெரியலையே.
ஒரு ஏக்கராங்கிறப்ப எத்தனை கிலோமீட்டர் வரும்?
அப்படியா, கல்யாணம் பேசிக்கிட்டாங்களா?
தௌசண்ட்க்கு மேலே வருமோ?
ரொம்ப சந்தோஷம். அதாவது நான் எப்போவுமே இந்த சேனலில் நான் என்ன சொல்லுவேன் தெரியுமா?
ஆ மில்லியன் மில்லியனுக்கு மேலே வரும்னு நினைக்கிறேன்.
தாமதமான பிள்ளைகளுக்கெல்லாம் கல்யாணம் ஆகணும், விட்டு கொடுத்து வாழணும், ஒத்துமையாக இருக்கணும்னு சொல்லுவேன்.
ஆ இங்கேயும் வீடுகள் வந்துருச்சு இல்லை,
கல்யாணம் பேசிக்கிட்டாங்கன்னா ரொம்ப நல்லது தான். கல்யாணத்துக்கு போனால் கல்யாணத்தை பார்த்துப்புட்டு பலகாரத்தை தின்னுவிட்டு வரப்படாது.
விவசாயிகளோட வீடுகள். கார் நிற்கிறது.
அந்த பிள்ளைய நல்லா இருக்கணும்னு நல்லா நம்ம பார்க்கையில் பார்க்கையில் ஆசீர்வாதம் பண்ணிக்கிட்டு தூங்க போகையில் நம்மகிட்ட கூட யார் யார் இருந்தாங்களோ அவங்களையெல்லாம் நினச்சிக்கின்னு அவங்க சும்மா இருக்கணும், நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம மற்றவங்களுக்காக என்ன பண்ணணும், வேண்டிக்கிறணும்.
ம்
வேண்டிக்கினா ரொம்ப நம்ம என்ன நினைக்கிறோமோ அந்த திசையை தூ நோக்கி கும்பிட்டாலே போதும், அவங்க ரொம்ப நல்லா இருப்பாங்க. நம்ம நல்லா இருக்கணும்னா நமக்கு பக்கத்து வீட்டுக்காரன் நல்லா இருக்கணும், எதித்த வீட்டுக்காரன் நல்லா இருக்கணும், நம்ம கூட வேலை பார்க்குறவங்க நல்லா இருக்கணும்.
நீங்க வந்து ஓட்ஸு அப்புறம் கோதுமை
நம்ம எங்கே போனாலும் திருவாசகம் படித்தாலும் திருப்புகழ் படித்தாலும்
இல்லை இவங்க இவங்க விவசாயத்தில்
கிரெயின் எங்கேயும் பாகிஸ்தான்ல இருந்து கிரைன் என்ன
எங்கே போனாலும் எல்லாரும் நல்லா இருக்கணும்,
ம்
சோளம்.
எல்லாம் நல்லா இருக்கணும்னு பேசிக்கினே இருக்கணும்.
சோளம், இந்த நம்ம சோளம் கருது, சோ பாப்கார்ன் சோளம்.
எங் அதாவது ஒருத்தவங்க சொல்லுவாங்க, நீங்கள் நாலு பேர் சேர்ந்து பேசாதியத்தா,
மலையில பாத்தீங்களா?
ம்
அப்புறம் ஒருத்த எந்திரிச்சு போயிட்டீங்கன்னா அந்த மூணு பேரும் உங்களை பற்றி தான் பேசுவாங்க. பேசிக்கின்னு இருக்கையில் சாதாரணமாக தமாஷா சிரிக்க சிரிக்க பேசுங்க.
நம்ம ஊரில் மலையை பார்த்தா கோயில் வச்சுருவாங்க அந்த காலத்தில்.
எதையாவது வீட்டு விஷயங்களை சொல்லாதீங்க. அப்புறம் நீங்கள் போகிற போ போக்கில் அதை மறந்துடுவீங்க. அவங்க ஞாபகம் வச்சு அன்னைக்கு சொன்னீங்களே, இப்போ சும்மா இருக்காங்களா, அவங்களோட பேசுவீங்களா, அவங்க நல்லா இருக்காங்களா, அவங்களுக்கு உடம்பு பரவாயில்லையா, இப்போ சண்டையெல்லாம் சரியாயிருச்சா அப்படின்னு சொல்லி நம்ம மறந்ததை ஞாபகப்படுத்தி நம்ம மனசை
இது ஆலை கரும்பா நம்ம பொங்கல் கரும்பான்னு தெரியல.
ஆலக்கரும்பு.
கஷ்டத்தை உண்டாக்குவாங்க. அதே மாதிரி நம்ம படிக்கிறதெல்லாமே நம்ம வாழ்க்கைக்கு நடைமுறைக்கு வராது.
கீழே இன்னும் வரல, இதை விளையல, தெரியுதா?
படிக்கிறதுல ஏதாவது, கேட்குறதுல ஏதாவது, பார்க்கறதுல ஏதாவது இருந்தால் அதை நம்ம வெஞ்சனம் தொட்டுக்கிற மாதிரி, நம்ம
கரும்பு ஆலை தான் நினைக்கிறேன். இல்ல இல்ல, கரும்பு ஆலை கிடையாது, இது வேற
இன்னும் போட்டிருக்கானே.
ஊறுகாய் தொட்டுக்கிற மாதிரி தொட்டுக்கணும்.
மிஷினரி. இது
சரியா?
ம் பவுலிங் கிளப், பவுலிங் கிளப்பா அந்த இது உருட்டி விளையாடுறாங்கல்ல.
சரி.
என்னவா இது? பியர் ஃபேக்டரியா இல்ல என்ன சுகர் ஃபேக்டரியா?
இல்ல, கரும்பு இதுதான் சுரேஷ் நினைக்கிறேன்.
கரும்பு ஃபேக்டரி தானே?
ஏன்னா அங்க அது வரைக்கும் போகுது அந்த இது கரும்பு அப்படியே கட் பண்ணி அனுப்புற மாதிரி.
எது
அப்படியே போற மாதிரி தான் இருக்கு.
ஆ, இந்த அங்கேருந்து கம்பெனிலேருந்து பைப் போகுது.
உள்ள அங்கே தூரத்துலையா? ஓ
அது நீங்க கேட்டீங்களே மரிலம்பா, இதான் அது.
ம் ஓ
இருக்கிறது வந்து ட்ரெயின் ட்ராக்கா?
ஆமா ஆமா, இது இந்த இதுக்குள்ளது
லோக்கல்
பழைய பழசான்னு தெரியல,
பழசு ட்ராக்கே இதாயிடுச்சு பாரு.
பழைய ட்ராக்.
ம்.
நம்ம ஊர்ல இந்த சரக்கு கடை மட்டும் வச்சிடறாங்க.
நம்ம ஊர்ல என்ன பேத்து விற்று காசாக்கி ட்ர ஆ,
நம்ம ஊர்ல இந்த சரக்கு கடை மட்டும் வச்சிடறாங்க. என்ன என்னம்மா
நம்ம ஊர்ல இருந்து இந்த ட்ரெயின் ட்ராக்கை பேத்து ஈ- இரும்பு கடைக்கு போட்டிருப்பாங்க, போட்டு முடிச்சிருப்பானுங்க.
வித்திருப்பானுங்கிறீங்களா? வேற லெவல் பண்ணி யோசிக்கிறீங்க. இப்படினாலும் அந்த இரும்பு வச்சிருக்கா போறாங்க அப்படிங்கிறீங்களா?
ஆமா.
ராவோட ராவ பேத்துட்டு போயிருவாங்க.
ஐயோ, ஓ- ஓட ட்ரெயினில் இருக்க தண்டவாளத்தில் இருக்க இது இரும்பே எடுத்துடுறானுங்க, இதை எடுக்க மாட்டானுங்களா சொல்லுங்க.
கொஞ்சம் தான் ஓடுற தண்டவாளத்தையும் பிடிக்கிட்டு போயிருவாங்க.
ஆ. ட்ரெயினில் எவன் ச- இது ஆக்சிடென்ட் என்ன எனக்கு வேண்டியது அந்த குடிக்கு வேணும் கொஞ்சம் இரும்பு அப்படின்னு தூக்கி போயிடுறானுங்க.
ஆமா.
எவ்வளோ தூரத்துக்கு அப்படியே இருக்கு பாருங்க ட்ராக்கு.
ம்.
ப்ளம்ஸா என்ன விற்கிறாங்க போல. இன்னும் ஜாலியான லைஃப் இவங்க விவசாயிகளுக்கு. நல்லா விவசாயம் பண்ணுவாங்க, நல்லா ட்ரிங்க்ஸ் அடிச்சு குடிச்சு படுத்துவாங்க, நிம்மதி. ஃபேக்ட்ரி அவுட்லெட், இந்த ஃபேக்ட்ரி அவுட்லெட்.
என்ன ஃபேக்டரி அவுட்லன்னு தெரியல.
ம் தெரியல என்னது இத்தனை இது crystal book and crystal book fresh market. ஐயோ மார்க்கெட்டு சந்தையா?
இல்லை இல்லை, அவனுங்க இங்கே இருக்கிற எல்லாத்துக்கும் வந்து அட்வர்டைஸ்மெண்ட் வச்சுருக்கானுங்க.
ஆ
ஜிம் இருக்குது அது.
ஆள் ஆளு மட்டும் இல்லை, ஆளு மட்டும் இல்லை,
இந்த ஊரில் வந்து வீடு வாங்கி குடியேறுங்க. ஆ அதனால வந்து வீடு வாங்கி குடியேறுங்க.
ஆமாம்
மற்ற எல்லாம் இருக்கு, ஆள் மட்டும் இல்லை. வாங்கடா டேய். பரவாயில்ல பஸ், இந்த பத்து நிமிஷம் டிரைவ் நல்லா இருக்குதே.
ஆமாம், ஓவர் க்ரீன்ல
ம்.
அந்த இடமே வந்து சூப்பர் தான். நம்ம ஹரே கிருஷ்ணாவோட அந்த இடமே செமையாக வச்சுருக்காங்கல்ல.
அப்படியா? இதான் முதல் வாரம் நான்.
நான் வரும்போது சொன்னேன் சுரேஷ், உங்களுக்கு இந்த இடம் ரொம்ப பிடிக்குன்னு.
ம் ம்
நீங்கள் தங்கணும் ஒரு பீஸ் வந்தீங்களே, ரொம்ப நல்லாயிருக்கும்.
ம்.
சுரேஷ் தான் அந்த நாங்கள் ஃபஸ்ட் டைம் போகும்போது சொன்னேன், சுரேஷுக்கு இந்த இடம் ரொம்ப பிடிக்கும்.
ம் ம். பொறுமையா போங்கடா. ஏன்னா என் மேலே ஏறி போயிடுவாங்க போல இது.
இது எடு, இது எடுங்க, இது எடுங்க.
இங்கே பாருங்க, உள்ள அப்படியே நுழையும் போதே ஒரு ஓடை.
வண்டியில் போமா பாஸ்?
வண்டி தாங்க ஜீப்லாம் போனது தான்.
வண்டி எடுத்துக்கோங்க நீங்கள்.
ம் எடுத்துறேன் எடுத்துறேன் எடுத்துருக்கேன்.
என் வண்டி என்னடா என் வீட்டை திறந்து விட்டுருக்கீங்க? நல்ல அறிவாளி,
அதான் நான் யோசிக்கிறேன், அவங்க விண்டோ திறக்காம இவங்க விண்டோ திறக்காம,
நல்ல அறிவு,
என்னம்மா?
உங்க விண்டோ திறக்காம அவர்
நல்ல அறிவு
ஆ
விண்டோ திறந்துக்கிட்டாரு மறந்து போய்.
அவர் தூங்கிட்டே ஓட்டி வந்திருக்காரு.
பாஸ்.
என்னோட யூடியூப்ல ஸ்பெஷல் என்னம்மா தெரியுமா?
ஆ
இப்போ இங்கே வந்து சூப்பர் மூவிக்கு போய் நீ அதை சைலண்ட் பண்ணு, நீ அப்புறம் க்ரியேட் பண்ணுன்னு சொல்லி கொடுத்துருக்கான். என் மூ என்னோட யூடியூப்ல நான் எப்படியோ எப்படியோ உங்ககிட்டலாம் பேசுகிற மாதிரியோ அதே அதை பேசுகிறது தான்.
ம்
எதுவும் கட் பண்ணாமல் எடிட் பண்ணாமல், அது நடுவில் வரும், சாட்சி விழுகும், போன் விழுகும்,
ம் ம் சரி சரி சரி.
உள்ளது உள்ளபடி அப்படிங்கிறாங்கல்ல, உள்ளது உள்ளபடி வர்றது தான்.
எக்ஸிட்னு போட்டிருக்காங்க, உள்ளே போயிட்டுருக்கோம்.
ஆ போயிட்டே இருக்கு. Keep going. இங்கே வந்து ஒரு ரைட் ஒன்று எடுக்க வேண்டியிருக்கும், அவ்வளோதான். ரைட் இந்த சென்ஸ் லெஃப்ட்டு போகாமல்.
என்ன உயரம்.
ம் ஸ்ட்ரைட்டாக மேலே போகணும்.
ஏன் பாக்ஸிங் கற்றுட்டு இருக்காங்க? இன்னும் மேலே ஏறணுமாமா?
ம்
கீப் கோயிங் கீப் கோயிங். ஆ அதான் அந்த ரோடு தான், அது மேலே போகுது இல்லைங்களா, அந்த ரோடு.
ஓகே, ஒரு டெம்பிள் மேலே இருக்குது.
ம்
ம்
கிருஷ்ணா வில்லேஜ் ஸ்கூலா?
ஆமாம் ஆமாம், எல்லாமே இருக்குது இங்கே, எல்லா
ஆமாம், இங்கே இருக்கிற பசங்களுக்கு இங்கே ஸ்கூலு.
குருகுலம் மாதிரி நடத்துகிறாங்களா என்ன?
ஃபெசிலிட்டியும் இருக்குது.
ஆமாம், குருகுலமா
ம்.
இங்கே வீடெல்லாம் இருக்குது பாருங்கள், அகாமடேஷன் வீடெல்லாம்.
இல்லை.
ஓ பரவாயில்லையே.
அதான் சொன்ன மீனாம்பின் என்ன சொல்லியிருந்தாங்க? நான்
இல்லை இல்லை, மீனா வந்து இங்கே தங்குற மாதிரி வரணும்னு சொல்லிட்டு இருந்தா, ஒரு நாள் புக்கை புக் பண்ணிட வேண்டியதான் நினைக்கிறேன்.
அதான்.
சூப்பராக நல்லா ஃப்ரெஷ்ஷிங் ரிஃப்ரெஷ்ஷாக இருக்கும் போல இருக்குது.
ஆ
என்ன வாஸ், எந்த ரோடு? லெஃப்டா ரைட்டா?
நேராக போங்க, நேராக போங்க.
அப்படியே ஸ்ட்ரெயிட்டாக போங்க. நான் சன் டெம்பிள் கீழே இருந்தது காட்ட பாருங்க.
சன் டெம்பிளா?
ஆமாம்,
சூரிய பகவான் கோயிலா?
ஒன்றும் இல்லை, ஒரு சின்ன ஒரு நம்ம பஸ் ஸ்டாப்பில் ஒரு இது இருக்குல்ல தங்குறதுக்கு, நீ உக்காந்து அந்த மாதிரி ஒரு இடம் போட்டு அங்கே ஒரு சூரியன் இருந்து
அப்படிங்கிற பேரில்
சரி, முதல்ல சாப்பாடு இருக்கான்னு கேளுங்க.
கார் இத்தனை இருக்கு.
நிறைய பேர் இருக்காங்க பாஸ்.
சன் டெம்பிளோ அப்படியா?
அப்போ டெஃபினட்டாக சாப்பாடு உண்டு.
இல்லை, ஏதோ ஒரு ட்ரக்கு ஒரு வேலை நடக்குது போல இருக்குது.
இப்போதான் சாப்பாட முடியும்னு சொல்லிட்டு போகிறாங்க இங்கே வாட்டி. இறங்கிக்கிறீங்களா?
ஆ
விளைச்சல் இல்லாம மாடெல்லாம் மேய்க்க விட்டு.
ஆமாம் ஆமாம், அதாவது வந்து டீல் பண்ணிக்கிட்டோம். அப்போ டீல் பண்ணுவார். ஆமாம், நல்ல விஷயம்.
அதனால சும்மா தான் இன்ஃபார்ம் பண்ணேன். ஏன்னா அம்மா கேட்டாங்க, இவ்வளோ நாள் இல்லாமல் திடீர்னு வந்துருக்காங்க அதனால அது நமக்கு ஓகேவா அப்படின்ற மாதிரி கேட்டாங்க. ஆமாம். ம் எக்ஸாக்ட்லி. நானும் அப்படி தான் யோசிக்கிறேன். நான் உனக்கு இன்ஃபார்ம் பண்ணுறதா சொல்லிட்டேன். ம் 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 ஓகே. வேற ஒன்றும் இல்லை. ஓகே.
ஆ, அதுக்கப்புறம் நீங்கள் ப்ளஸ் ஏற்றி ஏற்றி விடுங்க.
ஓகே
ஒன்று ஒன்றா ஏற்றி விடுங்க. டேஷில் தெரியும் பாருங்க, அந்த எல்லோ கலரில் தெரியுதா? லெஃப்டில் பாதை மாதிரி போட்டிருக்கு பாருங்க.
ஓகே. அதில் வந்து எயிட்டி வருது.
அதாவது மஞ்சள் கலரில் உள்ளது வந்து செட்டாக இருக்குன்னு அர்த்தம். எயிட்டியில் வந்து நீங்கள் செட் பண்ணிருக்கீங்க.
Okay okay.
எயிட்டிங்கிறது ஸ்பீட் ஜோனு. நீங்கள் செட் பண்ணுறது அதுக்கப்புறம் போட்டுக்கலாம்.
இது எடுங்க நேரா அப்படியே நல்லா இருக்கும்.
ம்
நேரா பார்த்து
நீ வண்டி ஓட்டுற ரோடை ரோடை பார்த்து எடுக்க சொல்கிறேன்.
ரோடை பார்த்து எடுத்தீங்கன்னா அழகா இருக்கும். எங்க இது முடிவுனே தெரியல, அது மாதிரி போயினே இருக்கு.
சரி.
பெரிய பணக்காரனா.
கவர்மெண்ட் சப்சிடி கொடுக்குறானுங்க.
உங்களுக்கு பார்க்கையில ரோடு தெரியுது, எனக்கு பார்க்கையில நான் ஒழுங்கா ரோடை பிடிச்சேன்னா இந்த காரோட அந்த இது அந்த இதாக வரும். ரொம்ப சாச்சா வானம் தான் தெரியும். உங்களுக்கு பார்க்கையில தெரியுது.
ம்
ஏன்னா கொஞ்சம் நான் சாச்சேன்னா இந்த காரோட இந்த பாட்டம் இந்த பாட்டம் அதுதான் தெரியும்.
உங்களுக்கு மணி உங்களுக்கு பார்க்குற மாதிரி நேர் ரோடு. இந்த முதல்ல நான் இதை போய் சைலண்ட் போடணும். இவர் இந்த பாட்டு வந்து காப்பி ரைட் கேட்பார். அவ்வளோ அதில் நிறைய வேலை இருக்குது. பேசிக்கிட்டே போனால் அந்த வீடியோ எனக்கு பிரச்சனையே இல்லை. இல்லாட்டி அதை போய் நான் காப்பி ரைட் போட்டு அதை மூவிக்கு போய் க்ளீன் பண்ணி
ஓ, இதுவும் ஸ்கூல் இருக்காங்க.
நாங்க தப்பான ரூட்ல போயிட்டோம். எது மலை மேல என்ன சுபா போகும்போது
காலேஜ் பேர் பார்த்தீங்களா? சத்ய சாய் காலேஜ்.
ஆமாம்.
இல்லையா? ஊர்ல இருந்து பிரான்ச் போட்டு ஆரம்பிச்சாங்களா?
தெரியலையே, சத்ய சாய் காலேஜ் போட்டுருக்காங்க.
இங்கே பார்த்தாலும் சாயிட்டு ஓட்டுவேன்.
என்ன சாங்?
பாஸ் பாட்டை கேட்டு தூங்கிடுவீங்களா?
ரொம்ப கொடுமையாக இருக்குது சாங்கு.
கொடுமையா இருக்கா?
ஆ.
My God. இளையராஜாவின் ராகங்கள் பாஸ். இதெல்லாம் பழனி கேட்டால் அள்ளிட்டு போயிடுவார்.
நான் முத்துட்டு அதான் சொன்னேன், டேய் உங்க வீட்டு மீனாவை பத்தி வர பாடுவாங்க, நீ தான் பழைய பஞ்சாங்கத்தை கல்யாணம் பண்ணி வந்துட்ட போல, நீங்க வந்து இந்த மாதிரி பாட்டு.
ம்.
போட்டுட்டா பழைய பையன் என்னாச்சு சொல்றீங்க அப்படின்னா, இல்லை இல்லை நீங்க ரொம்ப பழமையான ஆளு, தெரியாதனமா கல்யாணம் பண்ண நினச்சிட்டு ஓட்டிட்டு போறேன் அப்படின்னு. இது அப்பாவோட கலெக்ஷன் அப்படின்னு நீ அதை தானே கேட்குற அப்படின்ட்டு.
ரோடு மாறிக்கிட்டு வந்துட்டோம். வரும்போது இந்த ரோட்டில் வந்த மாதிரி தெரியலையே.
நீ சொன்ன ரோட்ல போற.
இந்த மேப் அதுதான் காட்டுது.
ஏன் பாஸ் வேணும்னே ஸ்லோவாக போகிற ரோட்டில் பிக் பண்ணீங்க?
இல்லையே பாஸ்.
இது ரொம்ப ஃபாஸ்ட்டாக போவார்.
ஐயோ நீங்க வேற, கேமராவே இல்லாத ரோடா பார்த்து போட்டு விடும்.
அஞ்சு கிலோமீட்டர் வைண்டிங் ரோடுன்னு போயிருக்கு. அஞ்சு கிலோமீட்டர் வைண்டிங்கா?
கிலோமீட்டர் வைண்டிங்க.
நம்ம ஒரு வேளை வந்த வந்தோம்ல அந்த ரோடு அது.
ஆ இதே தான் அதே தான்.
நாங்கள் வந்த இந்த வைண்டிங் இப்படி தான் வந்தது மலைப்பாங்க.
ஓ அப்படியா?
ஆ அதுதான்
மேப் அப்படிதான் பாஸ் காட்டுச்சு.
பிளான் பண்ணி பண்ணிருக்கு.
மேப் காட்டி தான் நாங்களும் வந்தோம்.
நீங்கள் வந்தப்போ இந்த மாதிரி வரலையே.
அதே ரோடு தான் கரெக்ட் பாருங்க. அது அது மெயின் ரோட்ல ஃப்ளாட்டில் வரும்.
அதான்
இது இது சூப்பராக இருக்கும். இதில் நாங்கள் சொன்னோம்.
நம்ம வந்த கடைசி பத்து கிலோமீட்டர் மட்டும் தான் அந்த கண்ட்ரி ரோடு மாதிரி இருந்துச்சு. நீங்க பத்து கிலோமீட்டர் தவிர மித்த எல்லாமே கண்ட்ரி ரோடா இருக்கு போல இருக்கு.
ஆனால் இந்த மாதிரி ரோட்டில் வரலையே நீங்கள் வரப்ப.
ஏன் பாஸ்?
ம் வரப்ப இந்த மாதிரி வரலையே பாஸ் நீங்கள்.
அதான்
வரும்போது ரொம்ப லேட்டாக வந்தோம், போகும்போது சீக்கிரம் வீட்டுக்கு போயிட்டோம்.
ம்
இப்போ நீங்கள் போகும்போது
இல்லை இப்போ ஒன்றும் புரியலையே. வாட்டுக்கு மேலே ஏத்துறானுங்க, இறக்குறானுங்க.
இல்லை, இது அப்படிதான் நாங்கள் வந்தோம் அன்னைக்கு. அது வேற அன்னைக்கு மழை பெஞ்சிட்டு இருந்தது. அதே ரோடு தான் சுபா தெரியுதுங்களா? நம்ம சொன்னோம்ல இது என்ன பள்ளத்தாக்கில் கூட்டு வந்து அப்படி ஹரே கிருஷ்ணா டெம்பிள் கூட்டு போறீங்களா? அது மழை வேறயா, ரோடெல்லாம் நனைச்சி ஈர பசங்க என்ன சுபா எங்களை ஹரே கிருஷ்ணா டெம்பிள் கூட்டு போறீங்களா இல்லை பள்ளத்தாக்கு?
போகும்போதா?
ஆமா, வரும்போது மெயின் ரோடு கரெக்டான ரோடு பிடிச்சி வந்துட்டோம்.
வரும்போது ஓகேவா? அப்படியா?
இப்போ இல்லை, நீங்க கை வச்ச உடனே அந்த ரோடுக்கு போயிடுச்சு.
நமக்கு இப்போ ஏன் பாஸ், இப்போ உங்களை பார்த்த உடனே ஆட்டோமேட்டிக்காக பிடிச்சிக்கிச்சா?
என்னால் நானே நினச்சா கூட என்னால் வந்து ஸ்பீடிங் பண்ண முடியாது பஸ்.
நானே குதிச்சாலும் நடக்காதுங்கிறீங்க. அதனால டிரைவ் நல்லா தான் இருக்கு ஆக்சுவலாக.
நல்லா இருக்கும் அது, இது நல்லா இருக்கும் டிரைவு.
ஓட்டுறவன் தான் கஷ்டப்படுவான்னு நினைக்கிறேன்.
நமக்கு கொஞ்சம் பயம். அப்போ மழை டைம்ல யோசிச்சு பாருங்க, நீங்க மழை பயந்துட்டு தான் வந்தோம் நாங்க.
ஓ, இவனுக்கு மலை மேலே ஏற்றி அது சரி இறக்கி விட போறானுங்க.
ஆமா
ஓ அடா பாவிகளா, நாங்கள் ஃப்ளாட் ரோட்ல போயிருப்போம் மேடா.
உண்மையை சொல்லுங்க பாஸ்.
பாஸ் நான் வச்சுக்கிட்டா பாஸ் வச்சக்க பண்றேன்.
நீங்கள் ஓட்டுறப்போ ஒரு ரோடு,
பாருங்க, இங்க பாருங்க, பள்ளத்தாக்கா இருக்கும்.
நீங்கள் ஓட்டுறப்போ ஒரு ரோடு, நான் ஓட்டுறப்போ ஒரு ரோடு.
இதே ரோட்ல தான் வந்தோம் நம்ம.
அது உங்களை பார்த்த உடனே வண்டி நீ இந்த ரோட்டில் தானே வந்த அப்படின்னு போட்டுச்சு.
இங்கே வேற வந்து ஒரு ஸ்கூல் வேற ஒன்று இருக்கும் மலை மேலே.
மலை மேலேயா?
ஆமாம், வந்து ஸ்கூல்னா ஸ்கூலுக்கெல்லாம் ஸ்கூல் பஸ்
நாங்கள் வந்து சொல்லி சொன்னோம்,
ஓகே ஓகே.
பாட்டி
திருப்பதிக்கு போகணும்னு சொல்லிட்டு இது பண்ணுவோம், திருப்பதிக்கே கூட்டு போறீங்க மழை அப்படின்னு ஒரே கமெண்ட் அடிச்சு போனோம் நாங்கள். ஏன் சும்மா திருப்பதி திருப்பதி கூட்டு போறீங்களா, ஹரே கிருஷ்ணா கூட்டு போறீங்களா
கிருஷ்ணனோட அவதாரம் தானே அடிச்சுட்டு கூட்டு போயிட்டவன்.
அப்படின்னு நாங்கள் இப்படிதான் வந்தோம்னு எனக்கு தெரியல அப்படின்ட்டு.
ஆனால் கண்டிப்பாக இது வந்து வேற ரூட்டு தான் பாஸ்.
அதான் சொன்னேன்ல, நாங்கள் வேற ரூட்டு போனோம், உங்களுக்கு அந்த ரூட்டு வரக்கூடாது கூட்டம்.
யாரும் படுத்து தூங்கிட்டு இருக்காங்க.
ம் எவ்வளோ தூரம் விட்டானே.
யாரோ படுத்து தூங்கிட்டு இருக்கான் போல இருக்கு.
இல்லை கார் உடத்துறாங்க.
அதான் சொல்கிறேன்.
அப்போ வேற ரோடு ஒரு இடத்துல இது சரிஞ்சு இருக்குன்னு சரி ஒரு இது வேற போட்டிருந்தானுங்க.
என்ன பாஸ் டோ டோ மேன் நின்றுக்கிட்டு இருக்கானே, அடிக்கடி டோ தேவைப்படும் போல.
என்ன பாஸ்? ஆமா, இங்கே ஒரு டோ வண்டி வாங்கி ஓட்டினா நல்லா பிஸ்னஸ் ஓடும் போல இருக்குது.
ரெடியாக நின்று நிற்கிறானே
அதான் சொல்கிறேன், எப்படியும் வருவாங்க நம்ம ஆளுங்க. இப்படி வழி மாறி வராங்கன்னு புரிஞ்சுட்டு போனாலே போதும்.
எப்படியும் உள்ள விட்டுருவானுங்க.
எப்படி நம்ம நம்ம ஆளு நாலு பேர் வருவாங்க.
எனக்கு தெரிஞ்சு அந்த கார் இதாகிடுச்சு இல்லை, அவன் இந்த வழியாக தான் வந்திருப்பான்னு நினைக்கிறேன். என்ஜினால முடியல,
ம்.
ரிப்பேர் ஆகிட்டு அவனுக்கு பாவம். இப்போதைக்கு பிரிஸ்பேன் போகிற வரைக்கும் வந்தால் ஓகே தான் பஸ்.
அதுக்கப்புறம் நாளைக்கு நீ ஆஃபீஸ் போனா நான் போனா பிரிஸ்பேன் போனா போதும். மீன் அறநூறுவா உங்களுக்கு வட்டி இல்லை.
மீனாவால இந்த ரோட்ல தூங்கவும் முடியாதா?